ராஜா, அந்த எட்டாவது கோவிலுக்கு, அந்த எட்டாவது கோவிலுக்கு ஓ என்னை தேடி வந்த ராஜா, உனக்கு நான் ஏணி வச்சுதான் தீபம் இன்னும். அந்த எட்டுல ஒரு தெய்வம் ஓ என்னை கொண்டு வந்த யாசிமா, உனக்கு எதிரே வந்துதான் நிக்கலையா நிக்கலையா. அந்த பத்தாவது கோவிலுக்கு ஓ என்னை கொண்டு வந்த யாசிமா, உனக்கு என்ன பதி வச்சுதான் தீபம் இன்னும். அந்த பத்தியில ஒரு தெய்வம் ஓ என் கூட பிறந்த அண்ணன் அண்ணன் ஆகணும். ஐயோ ஆம்பளைனா மறந்துட்டு அமைதியா இருக்கா. ஓ என்னை கொண்டு வந்த யாசிமா, உனக்கு பக்கத்தோட நிக்கலையா நிக்கலையா. நீ பக்கத்தோடே.
ஏய், முன்னாடி மோளம் அடிக்கிற
கிணிக்கின காஞ்ச கரும்பு வெட்டி, கிணிக்கின காஞ்ச கரும்பு வெட்டி, கிணிக்கின காசு போட்டுட்டா வீடு செய்தோம். அந்த காசு போட்ட வீட்டிலேதான் ஓ என்ன தேடி வந்த யா ராஜா, நீ என் கூட காலம் உள்ளதான் வாழ வேணும். எனக்கு பச்சை கரும்பு வெட்டி எனக்கு நான் பதக்க வச்சுதான் வீடு செய்தோம். அந்த பதக்க வச்ச வீட்டிலேதான், அந்த பதக்க வச்ச வீட்டிலேதான் ஓ என்ன தேடி வந்த யா ராஜா, நீ என் கூட பாதி நாளுதான் வாழலடா. நீ பாதி நாளே. இருக்கிற பூஜைக்கு கிளி வாங்கி, இருக்கிற பூஜைக்கு கிளி வாங்கி, இன்னைக்கு நான் புத்தூர் ரெண்டா மேய விட்டேன். அந்த புத்தூர மேஞ்ச கிளி ஓ என்னை கொண்டு வந்த யாசிமா, எனக்கு ஒரு புத்தி மத்தி தான் சொல்லலடா. எனக்கு ஒரு புத்தி மத்தி.
சொல்லாம போச்சே வந்து கூட.
எனக்கு நான் ஆசைக்கு கிளி வாங்கி, எனக்கு நான் ஆத்தோரந்தா மேய மேய விட்டு எனக்கு ஆத்தோர மேஜ கிளி, எனக்கு ஆத்தோர மேஜ கிளி, எனக்கு ஒரு ஆறுதலா சொல்லலடா, எனக்கு சொல்லலையே. ஏய்
எப்படியா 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 கண்ணை கண்ணை கலக்க போறியா? ஆம்பியா போனா போட்டோம் அடி செருப்பால புருஷன் போனா பட்ட நேரம் கண்ணை போக்க செருப்பால என்னமா பண்ணுவேன்.
அடி பாவி. ஏய் புருஷன் ஒரு புருஷன் இல்ல, இன்னொரு புருஷங்கிறடி. கண்ணு ரெண்டு கண்ணு தடி கடவுள் குத்துருக்கிற நம்ம உன் கண்ணை கலக்க போறடி.
என்னடி அவ்வளோ ஆவேசமாகிற?
பையக்கா நான் ஆயிரம் இல்லையா திரும்பி ஆரம்பிச்சிருவேன்.
எனக்கு கத்திரிக்காய் நாலு பத்து,
அக்கா பேர் மரத்துல போட நல்லா இருக்குதே.
எனக்கு கத்திரிக்காய் நாலு பத்து, எனக்கு கசிக்க விட்டா சார் இருங்க சார் இருங்க.
அக்கா ஆம்பளை சேர்த்துட்டாங்க.
கத்திரிக்காய் சார் உனக்கு.
இந்த காளியம்மா கோவில் ஆண்ட நான் கணவரெல்லாம் பொண்ணு நான் கதிரை இதை என்ன போல.
எக்கா பைக்ல வந்த கூட்டாந்து விட்டு போ.
எனக்கு முருங்கக்காய் மூணு பத்து.
ஏய் ஏய் ஏய், மூணு கத்திரிக்காய் நாலு பத்தியா?
ஏய் ஸ்வேதா டீ எத்தனை வந்தாங்க?
இவ்வளவு ஆயிரம் முருங்கா மூணே பத்தி கொடுக்குறா பாரு.
ஐயோ ஆம்பளை சேர்த்துட்டாங்க.
வாய் வைக்காது, எது தூக்கத்துல பாரு கம்மி இருக்கு, அதெல்லாம் குத்தம் கட்டுது. இங்க முருங்கைக்காய் மூணு பத்து, எனக்கு முறுக்கி விட்டா சார் இறங்க சார் இறங்க. இந்த முருகர் கோவில் ஆண்ட நான் புருஷன்லாம் பொண்ணு நான் மொழி இதை என்ன போறேன்.
ஏய் சிவப்பு
எருமாடு கூட சாணிக்கு அப்படித்தான் கத்துறது.
அக்கா
எனக்கு பச்சை மஞ்சா பவள மஞ்சா அக்கா, இந்த பத்தினிங்க பூச மஞ்சா,
பச்சையெல்லாம் பூசாது பாய் மூஞ்சி வந்து போகுது. ஏம்மா டீ எத்தனை வாங்கலாம்? எத்தனை விடு சார் டீ எத்தனை கொடுத்துருந்தானே.
இந்த பத்தினிங்க தாலி அறுத்தா இந்த பானம் பாத்துல உக்காந்துக்கிற என் தூமைய சக்காத்து எனக்கு சம்மதம்மா.
ஐயோ அப்படியே உட்காந்து பாக்குறாள் போல உனக்கும். அப்ப தண்டி ஆயினும் சாப்பிடு போய் உதவாக்கிட்டு வருவேன். டேய் ஐயா ஐயா அக்கா
அதான்டி.
நீங்களா அழுந்தா ஏறி ஓடாது. நான் அழுந்தாதான்
ஏறி ஓடாது,
ஏறி ஓடும்.
என் வீட்டுக்காக ஏறி ஓடும்.
நீ அழுதாதான் ஏரி வரும், மடு வரும்,
ஆமா.
ஏறி ஓடாதுடியே.
குளம் வரும், குட்டை வரும்.
அந்த ஆத்து தண்ணி தாண்டி ஓட ஓட.
இவன் அழுதால ஏரி வராதா?
ஆ.
நீ அழுதால ஏரி வரும், மடு வரும்.
ஐயோ அண்ணா.
அம்மா தங்கச்சி.
அண்ணா அண்ணா
என் மூஞ்ச பாரு ஏம்மா, ஏம்மா, பாடி
அண்ணா, இது யாரு அண்ணா? என்ன வாய் வாய் வைக்க போறாங்க.
வைக்கிற பசாதுரா. ஏம்மா, பாடி வரல ஒண்ணா?
இல்ல, இல்ல, அண்ணா.
ஏய், குடிவையா? நான் சாயந்தரம் 6 மணிக்கு ஆறு பாடியை
என்ன பாடியா?
உள்ள போட்டுருங்க அந்த பாடிய.
ஐயா, என் கணவர் ஒரு பாடி வரன்றா.
ஐயா, என் கூட பிறந்த துறப்ப.
அக்கா, நான் அழுவுறேன்க்கா. அப்படின்னா என் வீட்டுக்காரர் சாந்தி அடைங்கக்கா.
சாந்தி அடிக்க மாட்டாடியா, மல்லிகை அடிவா. சாந்தி அடிக்க மாட்டா, மல்லிகை அடிவா.
அது ஒரு நீருடி, இப்பதான் யோசனை பண்றேன்.
பாரு, யோசனை பண்றாங்க.
யோசனை
பண்ணு, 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 பொறுமையா பண்ணிட்டு.
அம்மா, அடியிலே சேதி சொல்லி அந்த ஆவிடியா போறவளே.
ஓ, பாரு. ஏய், நிறுத்து.
அந்த
ஏய், நிறுத்து. ஆடியில சேதி சொல்லி அந்த பாட்டு என்னது? சினிமா பாட்டு ஒப்பாரி வைக்கிறப்ப எங்கடி தகுதெல்லாம்? ஆடியில சேதி சொல்லி ஆவணியில சேதி சொன்ன மன்னவருதான்.
இல்லையா? ஒப்பாரி பாட்டு இல்லையா?
அது ஒப்பாரி.
எங்கடி ஏய்,
வைடி. ஓ, ராஜா. இன்னைக்கு மட்ட மட்ட மாமரமா.
ஐயோ, என்னடி இது? ஏய், பிச்சை வந்துக்குது உனக்கு. ஐயோ, நல்லா இருக்குது.
முன்னாடி தவணை முறையில.
அந்த மயிலடங்க சத்தியமா.
வாயை பாரு,
ஆ, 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 ஆ.
என்ன பண்ண
இந்த மட்ட மரம் பட்டு போன இந்த மயிலு போய் எங்க அடங்கும் சொல்லுங்க. ஓயா ராஜா, இது குட்ட பெருத்த மாறா. இது குயிலடங்கோ சத்திரமா.
அண்ணா, வீட.
செத்த